வள்ளலார் விளக்கை உற்றுப் பார்க்க சொன்னார், ஜோதி சாதனம் செய்ய சொன்னார் என்று சன்மார்க்க பெரியவர்கள் என்று பெயரிட்டுக் கொண்டவர்கள் உளறி வருகிறார்கள்.
உத்து பார்க்கணும், அந்த ஜோதியை சாப்பிடணும், கண்ணால் சாப்பிடணும்.
ஆனால் வள்ளலார் கூறிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்து அன்புமே ஆகும். இன்னொரு இடத்தில் பின்வருமாறு கூறுகிறார்: சாதனங்கள் ஒன்றும் வேண்டாம், ஏதாவதொரு சாதனம் சொல்லக் கேட்டு அதன்படி நடந்தால் சிறு ஒளி உண்டாம். அதைக் கண்டு பல்லிழித்து இருமாந்து கெட நேரிடும். ஆதலால் காலந்தாழ்தாது எல்லா உயிரையும் தன்னுயிரைப் போல பார்க்கும் உணர்வை வருவித்துக் கொள்ளுதல் வேண்டும். இதுவே சாதனம். இந்த குணம் வந்தவன் எவனோ அவன்தான் இறந்தவரை எழுப்புகிறவன், அவனே ஆண்டவனுமாவான். இனியாவது வள்ளலார் பெயரை பயன்படுத்திக் கொண்டு ஜோதி சாதனா, விளக்கு தியானம் என்று கூறி சுத்த சன்மார்க்கத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துபவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். விளக்கு தியானம் செய்வதால் ஏற்படும் விந்துநாத மாயை பற்றி அறிய இக்காணொளியை பாருங்கள்.